ஏய் நெட்டவள்ளியக்கா, அந்த போட்டோவை பாருங்க. மூணு பேரும் கையில கம்போட போஸ் கொடுத்துட்டு நிக்கிறாங்க. அவங்க கையில இருக்க கம்புல ஏதோ ஒரு பிளாக் பறக்குது. வேட்டைக்கு புறப்பட்டாங்க போல இருக்கே. அது சரி, இவங்க யாருக்கா?
இவங்க தான் தம்பி தமிழகத்தை ஆட்சி செய்த மூவேந்தர்கள்.
மூவேந்தர் நடிகர் சரத்குமார் நடிச்ச படமாச்சே. அவரும் அவருக்கு ரெண்டு அண்ணன்களும் சேர்ந்து மூவேந்தர்களா நடிச்சாங்க. அதே மாதிரிதான் இவங்களுமா?
ஆமாண்டா, மூவேந்தர்கள்லாம் சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள்.
இதுல யாரு Cheras, யாரு சோழர், யாரு பாண்டியர் சொல்லுங்க பாப்போம். எல்லாரும் பார்க்கறதுக்கு ஒண்ணு மாதிரி இருக்காங்க. என்னால ஐடென்டிஃபை பண்ண முடியலப்பா. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாவது ஐடென்டிஃபை பண்ணி சொல்லுங்க.
அரசர் கையில வச்சிருக்க கொடியில வில் அம்பு சின்னம் இருந்துச்சுன்னா அவரு சேர மன்னர்.
ஓஹோ, இவர்தான் சேர மன்னரா?
அரசர் வச்சிருக்க கொடியில புலி சின்னம் இருந்துச்சுன்னா அவர்தான் சோழ மன்னர்.
கன்ஃபார்மா இவர்தான் சோழ மன்னர். இவரோட கொடியில தான் புலி சின்னம் இருக்கே.
அரசர் வச்சிருக்க கொடியில மீன் சின்னம் இருந்துச்சுன்னா அவரு பாண்டிய மன்னர்.
பாண்டிய அரசர் மீன் ரொம்ப சாப்பிடுவாங்க போல, அதான் இவங்க சின்னத்துல மீன் இருக்கு. இவர்தான் பாண்டிய அரசர். நம்ம எல்லாம் காணாம போன கண்டுபிடிக்க நம்ம உடம்புல இருக்க தழும்பு அல்லது மச்சத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இந்த அரசங்க எல்லாம் காணாம போனாங்கன்னா அவங்க கொடியை வச்சே கண்டுபிடிச்சிடலாம்ப்பா.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேர சோழ பாண்டிய மன்னர்களை பத்தி விரிவா பார்ப்போமா? சேர நாட்டை ஆட்சி செய்தவர்கள் சேரர்கள் எனவும், சோழ நாட்டை ஆட்சி செய்தவர்கள் சோழர்கள் எனவும், பாண்டிய நாட்டை ஆட்சி செய்தவர்கள் பாண்டியர்கள் எனவும் அழைக்கப்படுகிறனர். அது சரி, சோழ நாடு, சேர நாடு, பாண்டிய நாடுனா தமிழ்நாட்டுல எந்தெந்த பகுதிகள்?
சேர நாடு அப்படின்னா கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும்
கேரள மாநிலத்தின் பகுதிகள் சேர நாட்டில் அடங்கும். கோயம்புத்தூர், நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் கேரள மாநிலத்தின் இந்த பகுதிகள் சேர நாட்டில் அடங்கும்.
அது சரி, சோழ நாடு எந்தெந்த பகுதிகளை உள்ளடக்கி இருந்துச்சு? தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களை உள்ளடக்கியது சோழ நாடு.
தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி ஆகிய மாவட்டங்கள் சோழ நாட்டில் அடங்கும்.
பாண்டிய நாடு எப்பகுதிகளை உள்ளடக்கி இருந்தது? மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் பாண்டிய நாட்டில் அடங்கும்.
மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள் பாண்டிய நாட்டில் அடங்கும்.
சேர நாடு வேலம் உடைத்து. வேலம்னா என்ன தெரியுமா? வேலம் புல்ல சாப்பிடும் யானைகள். யானைகள் அதிகமா எங்க இருந்துச்சு? சேர நாட்டுல.
சோழ நாடு
சோறு உடைத்து. சோழ நாடு வயல்வெளிகளால் நிறைந்துள்ளதாலும் காவிரி நீர்ப்பாசன பகுதியாக உள்ளதாலும் வயல்வெளி விளைச்சல் அதிகமாக உள்ளது.
இதனாலதான் சோழ நாட்டை சோறுடைத்துன்னு சொன்னாங்க. பாண்டிய நாடு முத்துடைத்து. இங்கதான் மன்னார் வளைகுடா. இந்த மன்னார் வளைகுடால தான் பாண்டிய நாட்டில் உள்ளவங்க முத்து குளித்தல் வேலையை செஞ்சாங்க. முத்து குளித்தல் அதிகமாக நடைபெற்றதால பாண்டிய நாடு முத்துடைத்துன்னு பேர் வந்துச்சு. சேர நாட்டுல யானைகள் அதிகமா இருந்துச்சு. சோழ நாட்டுல வயல்வெளிகள் அதிகமா இருந்துச்சு. பாண்டிய நாட்டுல முத்து குளித்தல் என்னும் தொழில் சிறப்பாக நடைபெற்றது.
மூவேந்தர் அப்படின்னு பேர் வர்றதுக்கு காரணம் என்ன? முடியுடைய வேந்தர், அதாவது மூவேந்தர் என சிறப்பித்து கூறுதல் மரபு. முற்காலத்துல முடி அணியும் உரிமை அரசர்களுக்கு மட்டும்தான் இருந்ததால இவர்கள் வேந்தர்கள் என அழைக்கப்பட்டனர். இந்த அரசர்களை வேந்தர் எனவும் அழைத்தனர். சேரர்கள். சேரர்களுடைய ஆட்சி காலம் 15ஆம் நூற்றாண்டு வரை நிலைத்திருந்தது. சேரர்களின் கொடி வில் கொடி. சேரர்கள்னாலே வில்லால அம்பு எய்வதில் சிறந்தவர்களாக இருந்தனர். சேரர்களின் தலைநகரம் கரூர், வஞ்சி. சில நேரங்களில் இவர்கள் தொண்டியின் தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தனர். சோழர்கள் காவிரி ஆற்றுப்படுகை பகுதிகளை ஆண்டு வந்தனர். சோழர்கள் சூரிய வம்சத்தை சார்ந்தவர்கள் எனவும் அத்திப்பூ மாலை அணிந்தவர்கள் எனவும் வர்ணிக்கப்பட்டனர். சோழர்களுடைய கொடி புலிக்கொடி. 11, 12ஆம் நூற்றாண்டுகளில் சோழர் வலிமை மிகுந்த உயர்நிலையில் இருந்தனர். இந்த நாட்டை ஆண்ட கரிகால சோழன், முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திர சோழன் ஆகியோர் சிறந்த அரசர்களாக போற்றப்பட்டனர். சோழர்களுடைய ஆட்சியின் போது இந்த காவிரி பூம்பட்டினத்தில் நடந்த வாணிக முறையை சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. கரிகால சோழன் பாண்டியரையும் சேரரையும் ஏனைய குறுநில மன்னர்களையும் எதிர்த்து போரிட்டார். அவர் காலத்தில் சோழ நாடு படையிலும் பொருளாதாரத்திலும் பண்பாட்டிலும் வலிமை பொருந்திய பேரரசாக ஆசியா முழுவதும் செல்வாக்கு பெற்று விளங்கியது. சோழர்கள் சதுர வடிவிலான செப்பு நாணயங்களை வெளியிட்டனர். அவற்றின் முகப்பில் புலி உருவமும் மறுபுறத்தில் யானை மற்றும் புனித சின்னங்களும் காணப்படுகின்றன. சோழர்களின் எல்லை வடக்கே ஒரிசா வரையிலும், கிழக்கில் ஜாவா, சுமத்ரா, மலேசியா வரையும், தெற்கே மாலத்தீவு வரையும் பரந்து விரிந்திருந்தது. பாண்டியர்கள் திருநெல்வேலி மற்றும் தற்போதைய கேரளத்தின் தென்பகுதி ஆகியவற்றை ஆட்சி செய்தனர். தமிழ் சங்கங்களை நிறுவி தமிழை வளர்த்த பெருமைக்குரியவர்கள் பாண்டியர்கள். மாங்குளத்தில் கண்டறியப்பட்ட தமிழ் பிராமி கல்வெட்டுகள் பாண்டிய நெடுஞ்செழியனை குறிப்பிடுகிறது. நெடியோன், முடந்திருமாறன், பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி ஆகியோர் குறிப்பிடத்தக்க பாண்டிய மன்னர்கள். இவர்கள் வேப்பம்பூ மாலை அணிந்தவர்கள் எனவும் சந்திர வம்சத்தை சார்ந்தவர்கள் எனவும் குறிப்பிடப்படுகின்றனர். பாண்டியர்களின் கொடி மீன் கொடி. இந்த மூவேந்தர்களுக்குரிய பூக்கள் என்னென்னு பார்ப்போமா? நமக்கு தெரிந்தது மல்லிகை பூ, பிச்சி பூ, ரோஜா பூ தான். ஆனா வித்தியாசமான பூக்களா இந்த மூவேந்தர்களும் அணிஞ்சிருக்காங்க. சேர நாட்டின் பூ பனம்பூ. நொங்கு சாப்பிடுவோம்ல, அந்த பூ பனம்பூ. தமிழ்நாட்டின் மாநில மரம் பனை மரம். இந்த பனை மரத்தில் உள்ள பூவை தான் சேர நாட்டினர் அடையாள சின்னமாக வைத்திருந்தனர். பாண்டிய நாட்டோட அடையாள சின்னம் வேப்பம்பூ. பல்வேறு பிணி தீர்க்கும் வேப்பம்பூவை அடையாள சின்னமாக வச்சிருந்தாங்க பாண்டியர்கள். சோழர்களின் அடையாள சின்னம் அத்திப்பூ. இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு வகையான நோய்களுக்கு அந்த அத்திப்பூ உணவாக பயன்படுத்தப்படுகிறது. சேரர்களின் துறைமுகம் முசிறி, தொண்டி. சோழர்களின் தலைநகரம் உறையூர், புகார். பாண்டியர்களின் தலைநகரம் மதுரை. சேரர்களின் தலைநகரம் வஞ்சி, துறைமுகம் தொண்டி. சேரர்களின் சின்னம் வில் அம்பு. சேரர்களில் சிறந்த மன்னன் சேரன் செங்குட்டுவன். சேரனின் சிறப்பை பற்றி கூறும் நூல் சிலப்பதிகாரம். சோழர்களின் தலைநகரம் உறையூர், துறைமுக நகரம் காவிரி பூம்பட்டினம். சோழர்களில் சிறந்த மன்னன் கரிகால சோழன்.
சோழர்களின் சின்னம் புலி.
சோழர்களின் சிறப்பை கூறும் நூல் பட்டினப்பாலை, பெருநாராற்றுப்படை. பாண்டி அரசு தலைநகரம் மதுரை.
துறைமுகம் கொற்கை. பாண்டியர்களின் சின்னம் மீன்.
சேர நாடு மலையும் மலை சார்ந்த நிலமுமாகும்.
சோழ நாடு மிகவும் தொடக்க காலத்தில் வளமுடைய மருத நிலமாக இருந்திருக்கவில்லை. அது சதப்பு நிலமாகவே இருந்தது. கரிகாலனின் முயற்சியால் காவிரி பாசனம் முறைமைப்படுத்தப்பட்டு வளம் தரும் மருத நிலமாக மாற்றப்பட்டது.
பாண்டிய நாடு நாட்டின் பெரும்பகுதி காடும் காடு சார்ந்த இடமாகும்.
சேர நாடு குட்டநாடு அல்லது குடகு நாடு எனவும், பாண்டிய நாடு வேநாடு அல்லது நாஞ்சில் நாடு எனவும், சோழ நாடு கொங்கு நாடு எனவும் அழைக்கப்பட்டது. முசிறி, உறையூர், மதுரை.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம உங்க கமெண்டையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.
Thank you friends.